வணக்கம். திருநள்ளாறு சனி பெயர்ச்சியால் கஷ்டங்களும் நஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி அதிர்ஷ்ட காலமும் நன்மை காலமும் பிறக்கின்ற ராசிகள். சனி பகவான் வாழ்க்கையில் கர்ம வினைகளை அறுத்து செய்த பாவங்களுக்கு தண்டனைகளை கொடுத்து முன்னேற்ற பாதையில் சோதனை இல்லாமல், சோதனையாக இருந்தாலும் அந்த சோதனையை அனுபவ பாடமாக வைத்துக்கொண்டு சாதனைகளை செய்வதற்கும் சாதனைகளை செய்து நீங்கள் யார் என்று நிரூபிப்பதற்கும் வழிகளை காட்டக்கூடிய ஒரு கடவுள். ஒன்பது கிரகங்கள் இருந்தாலும் சனி பகவானுக்கு மட்டும்தான் சனீஸ்வரன் என்கின்ற ஒரு பட்டப்பெயரும் உண்டு. சனீஸ்வரன் என்றால் அவர் கெட்ட இடங்களில் வரும்போது கெடு பலன்களை அதிகமாக தருகிறார் என்றால் உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்வதற்கும் வெற்றி பாதையை நோக்கி செல்வதற்கும் எந்தெந்த உறவுகள் எந்த நிலையில் செயல்பட்டதை என்பது நினைவில் வைத்து கொண்டு அவர்கள் செய்த கொடுமையும் அவர்கள் கொடுத்த துன்பத்தையும் அவர்கள் உங்களுக்கு கொடுத்து வந்த பல வகையான பிரச்சனைகளிலிருந்து ஒரு அனுபவ பாடத்தை நடத்தி அதற்கு பிறகு இது செய்து நாம் வெற்றி பெறணும் என்கின்ற அளவிற்கு பக்குவத்தையும் அறிவாற்றலையும் தருவார். அதுதான் சனி பகவான். சனி பகவான் ஒரு ராசிக்கு அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம் என்றால் அது பதினோராம் இடம். முக்கியமாக பொறுமையாக கவனிக்கணும். சனி பகவான் கொடுக்கும்போது ராகு கேது குரு பகவான் அதை தடுக்கக்கூடாது, கெடுக்கக்கூடாது. சனி பகவான் தரும்போது ராகு கேதுக்களும் பலமாக இருக்கணும்.
குரு பகவானும் பலமாக இருக்கணும். குரு பலம் என்றால் என்ன? ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கணும். ஒருவேளை ஜாதகத்தில் நல்லா இருக்கணுமோ? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஜாதகத்தில் தசா பலமாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்காத வெற்றியும் தனலாபமும் அதிர்ஷ்டமும் வந்து கொண்டே இருக்கும். சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும் வரையில். ஒருவேளை தசா சரியில்லை, ஜாதக அமைப்பும் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வரும்போது என்ன என்ன பிரச்சனைகளெல்லாம் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவை எடுங்க. இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நாம் இனிமேல் நிம்மதியாக இருக்கணும். நல்ல இடத்திற்கு சனி பகவான் வருகிறார் என்று சொன்னாலே எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்தெந்த பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அடுத்தது கெட்டது தான் செய்ய போகிறாருன்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடணும். இந்த நல்லதாகப்பட்டது ஆரம்ப காலத்திலிருந்து இறுதி காலம் வரையில் நடந்து கொண்டு இருப்பதில்லை. சனி பகவான் நல்லது செய்கிறார் ரெண்டரை வருஷம். ராசிக்கு பதினொன்று, ராசிக்கு மூன்று, ராசிக்கு ஆறு, இங்கே மட்டும்தான் நன்மையை செய்வார். மீதி ஐந்தாம் பா ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த இடத்துங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மத்தியம பலன்களை கொடுப்பார். வெற்றி ஸ்தானமாக இருக்காது. மற்ற இடங்களில் அதிகமான கஷ்டங்களை கொடுத்து விடுவார். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எண்ணற்ற நற்பலன்கள் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, கடவுளாக நினைத்து வணங்குகின்ற ஒன்பது கிரகங்கள் தருகின்ற பலன்கள் அது ஜாதகத்தில் அமைந்தால் நன்மை. இதே ஜாதகத்தில் கெடு பலன்களை தருகின்ற தசாவாக இருந்து விட்டால் சொற்ப பலன்களாக மாறிவிடும். அதுக்காகத்தான் நான் ஒவ்வொரு முறையும் பதிவை போடும்போது ஜாதகத்தை பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். அது கெட்ட காலமாக இருந்தாலும் தசா தான் உங்களை காப்பாற்றணும். உங்கள் சொந்த ஜாதகம் என்பது உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய செயல்களையும் உங்களுடைய நன்மை தீமைகளை பற்றி முழுமையாக சொல்லக்கூடியது உங்கள் சொந்த ஜாதகம்தான். அந்த ஜாதகம் பலமாக இருந்தால் நன்மைகள் அதிகமாக நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பலமற்று இருந்தால் கெட்ட நேரங்களில் விழிப்புடன் இருக்கணும். ஒரு சிலருக்கு பிறந்ததிலிருந்து நாற்பது ஐம்பது வயது வரையில் நன்மைகள் நடக்காமல் இருப்பதை கண் முன்னால் பார்க்க முடிகிறது. அவர்களுடைய மனவேதனைகளை காது கொண்டு கேட்க முடிகிறது.
ஒரு சிலருக்கு பணம் இருக்கும், தீராத நோய், எவ்வளவு செலவு செய்தாலும் நோயாகவே போய்கிட்டு இருக்கும், பணம் விரயம் ஆகிக்கிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, ஒரு சிலருக்கு வேலை செய்கிறதுல நிம்மதி இருக்காது, ஒரு சிலருக்கு உறவுகளால் சிக்கல், ஒரு சிலருக்கு சொத்தால் பிரச்சனை, ஒரு சிலருக்கு உடன்பிறப்பால் பிரச்சனை, ஒரு சிலருக்கு வாழ்நாள் முழுக்க, அதாவது பதினெட்டிலிருந்து இருபது வயது வரையில் தாய் தகப்பன் அரவணைப்பில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அவர்களுக்கு வாழ்க்கை துணையாக வருவத வருகின்ற அவர்களால் வாழ்நாள் முழுக்க போராட்டங்களாக இருக்கும். இதிலிருந்து எப்போ தான் விடுபட போகிறோமோ தெரியலன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படியெல்லாம் கூட ஒரு சிலருக்கு இருக்குது. பணம் இருக்கிறவங்களுக்கு மன நிம்மதி இருக்காது, பணம் இல்லாதவங்களுக்கு அந்த பணத்தை நினச்சியே ஒரு மன வேதனையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பற்றாக்குறைய நில நிலையை விலக்கி உங்களுக்கு நற்பலன்களை செய்கின்ற காலம்தான் சனி பகவான் நல்ல இடத்துக்கு வரும்போது. இந்த நேரத்தில் தசாவும் நல்லா இருந்து குருவும் நல்லா இருந்து ராகு கேதுவும் நல்ல அமைப்பில் இருந்துட்டாங்கனாக்கா அவங்களுக்கு பேர் தான் அதிர்ஷ்டசாலி, யோகசாலி. சரி, விளக்கம் என்பது போதும். இன்னும் நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு. வீடியோவின் நீளம் கருதி சீக்கிரமாக சொல்லி முடிக்கலாம். முதலில் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி என்பது வருகின்ற ஆறாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசியில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமருகிறார். இந்த காலகட்டத்தில் முதலில் அதிகப்படியான நற்பலன்களை பெறுகின்ற ராசி. முக்கியமாக இன்னொரு முறையும் சொல்கிறேன், சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். குரு ராகு கேதுக்களை தவிர்த்து சனி பகவானை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய பலன். முதல் ராசியாக அதிகப்படியான வெற்றிகளையும் யோகங்களும் பெறுகின்ற ராசியாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஸ்தான பலமாக என்றால் ஸ்தான பலம், அவர் இருக்கின்ற பலம். இதை விட இன்னொரு பலம் இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பவுமே சனி பகவான் நன்மையை செய்வார். கெடுதல்களை கொடுத்தாலும் சரி, அதிகப்படியான துன்பங்களை கொடுத்தாலும் அவரை காப்பாற்றி விடுவார். காரணம், உங்கள் ரிஷப ராசியிலிருந்து கணக்கிட்டு வந்தால் ஒன்பதாம் ராசியாக வருவது மகர ராசி.
பத்தாம் ராசியாக வருவது கும்பராசி. பாக்கியஸ்தான அதிபதியும் அவர் தான், கருமஸ்தானம் அதாவது தொழில்ஸ்தான அதிபதியும் அவர் தான். ரிஷப லக்னமோ அல்லது ரிஷப ராசியோ நேர்மையை கடைப்பிடிக்கணும், செய் நன்றி மறவாமல் இருக்கணும், மற்றவர்களை ஏமாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. காரணம், ஒன்பதாம் அதிபதி சனி, பத்தாம் அதிபதியும் சனியாக வருவதால் அதை செய்தால் சனி பகவான் கெட்ட இடங்களுக்கு வரும்போதெல்லாம் உங்களை தலைமையிலேயே குட்டி குட்டி குனிய வைப்பார். ஒரு மனிதன் கெட்டதே செய்யாத நல்லது செய்து எப்படி முன்னேற்றங்களை அடைய முடியும் என்கின்ற கேள்வி வரும், வந்தே ஆக வேண்டும். உங்களை அது செய்யாதீங்க, பெருசாக நஷ்டமோ துன்பமோ நீங்கள் அடைவீங்கன்னு சனி பகவான் தான் சொல்வார். யோக அதிபதி ஒன்பது என்பது பாக்கியம், பத்து என்பது தொழிலில் வரக்கூடிய வருமானம். நீங்கள் திடீர்னு கோடி கோடியாக பணம் வந்து பணக்கார ஆனதா சரித்திரத்தில் இருக்காது. அப்படி வந்தாலும் அது நிலைக்காது. எப்படி வந்து சிறுக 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 தான் முன்னேற்றம் இருக்கும் இந்த ரிஷப லக்னத்திற்கும் ரிஷப ராசிக்கும். அப்படி திடீர்னு பணம் வருதுன்னு கேட்டிங்கனாக்கா திடீர்னு வீழ்ச்சியும் வரும், நஷ்டங்களும் வரும். அப்படி வந்தால் திடீர் பணம் வருதா, பணம் இருக்கும், பணம் வரும். உறவுகளோ அல்லது சொந்த பந்தங்களோ அல்லது உங்கள் கூட இருக்கிறவங்களோ பல வகையில் உங்களுக்கு தொல்லையை கொடுத்துடுவாங்க. இன்னும் நிறையா இருக்குது சொல்கிறதுக்கு. அதனால் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதியாக வருவது குரு பகவான். குரு பகவான் தனக்காரகன், புத்திரக்காரகன். அது மட்டும் இல்லாமல் கடன், நோய், பிரச்சனைகளை உருவாக்குவார். நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு பிரச்சனை முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். காரணம், உங்கள் ராசிக்கு பாதக அதிபதியாக வருவது குரு பகவான். குரு பகவான் யார்? பொன்னவன், மன்னவன், பிரகாஸ்பதி, அந்தணன், புத்திரக்காரகன், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அவர் உங்களுக்கு பாதக அதிபதி. அதனால் பொருளாதார உயர்வு என்பது சனி பகவான் தான் தரணும் உங்களுக்கு, புதன் பகவான் தரணும், சுக்கிர பகவான் தரணும். குரு பகவானால் பெருசாக நன்மைகள் இருக்காது. குரு பகவான் பயிற்சி காலங்களை நன்மை செய்தாலும் கெட்ட இடத்தில் கெடுப்பலன்களை செய்து விடுவார். அதனால் உங்களுடைய முன்னேற்ற பாதை என்பது நேர்மையை கடைப்பிடிக்கணும்.
தவறு செய்தால் தண்டனை கட்டாயம் உண்டு. சரி, பதினோராம் இடத்திற்கு வரப்போகிறார். மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். குரு பகவான் சரியில்லை, இருந்தாலும் சனி பகவான் குரு பகவான் தருகின்ற கெடுதல்களையும் தடுத்து நற்பலன்களை செய்வார். ஆனால் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி உங்களுக்கு நடந்து சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வரும்போது குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு போவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. நான்காம் இடத்திலும் நன்மைகள் இருக்காது. பொறுமையாக இருக்கணும். சனி பகவான் வந்து உங்களுக்கு கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கணுன்ற முடிவு பண்ணிட்டாருனாக்கா ஜாதக அமைப்பு நல்லா இருந்தால் போதும். இதுக்காக வருஷ கணக்கில் காத்துன்னு இருக்கணும்னு கவலை கிடையாது. திடீர்னு வருவார், கொடுத்துட்டு போய்கிட்டே இருந்துருவார். அந்த மாதிரி நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக செயல்படுங்க. சரிங்களா? நன்மைகள் நடக்கும். பிரச்சனைகள் இருந்தால் மீண்டும் வெளியில் வாங்க. அடுத்தது கடகம். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முழுமையாக விலகி பாக்கிய அதிபதியாக அமருகின்ற சனி பகவான். சனி பகவான் பாக்கிய அதிபதியாக அமரும்போது நன்மைகள் என்பது அதிகமாக நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு ஆஹா ஓஹோ அப்படியெல்லாம் வரப்போகிறீங்க, இப்படியெல்லாம் வரப்போகிறீங்கன்னு சொல்வதற்கு சற்று தயக்கம், சற்று பின்ன பின்னாடி போவதற்கு காரணம் உங்களுக்கு பெருசாக சொல்லணும்னு தான் ஆசை. உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிய போகுது, நல்ல நிலைக்கு வரப்போகிறீங்க, துன்பங்கள் உங்களை விட்டு விலக போகுது, கடன் சுமை உங்களை விட்டு குறைய போகுது, உங்கள் குடும்பத்தில் நன்மைகள் நடக்க போகுது, உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுதுன்னு சொல்லணும்னு ரொம்ப ஆசையாகவும் ஆவலாகவும் இருக்க. சனி பகவான் நல்ல இடத்தில் அமரும்போது குரு பகவான் சரியில்லை, ராகு கேது இன்னும் படு மோசமாக இருக்காங்க. இந்த மூன்று கிரகங்களை தவிர்த்து சனி பகவான் மட்டும் பல வகையிலும் உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகிறாருன்னு கேட்டிங்கன்னாக்கா கொடுப்பார். அது பெரிய வெற்றியாக இருக்காது. அந்த பெரிய வெற்றியை பெறணும்னு கேட்டிங்கன்னாக்கா இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருக்கணும். அட போயா, எப்போ பார்த்தாலும் கடகராசிக்கு நல்லது சொல்கிறியா நீ, ஒரு நல்லதாவது சொல்லி தொலைறியா, காது கொடுத்து கேட்கவே முடியலன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லா பாருங்கள். பனிரெண்டில் இருந்த குரு ஜென்ம ராசிக்கு வரார். ஜென்ம ராசியில் குரு பகவான் வந்தால் என்ன? வனவாசம். இதை செய்யலாமா அதை செய்யலாமா? உங்கள் ஏற்கனவே கடகராசிக்காரங்க எதுக்கு தான் ஓடுறீங்கன்னு யாருக்குமே தெரியாது. எதை பேசுகிறீங்கன்னு உங்களுக்கும் புரியாது. எதை பேசினாலும் பிரச்சனை வருதுன்றது உங்களுக்கு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் பேசாமல் இருக்கவும் முடியாது உங்களால் தொட்டு. இவ்வளோ பாதகத்தை உங்ககிட்டே வச்சுன்னுக்கிறீங்க. ஒரு அரை மணி நேரம் அமைதியாக உட்கார முடியுமா? அதை யோசிக்கிறதும் இதை யோசிக்கிறதும் அதை செய்யலாம்னு முடிவு பண்ணுறதும் இதை செய்யலாம் முடிவு பண்ணுறதும், சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா பம்பரை மாதிரி ஒரே இடத்துல சுற்றி அங்கே தான் நின்றுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறோம், ஆடிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் தான் உங்ககிட்ட இருக்கிறது. கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும்.
குரு பகவானா ஜென்ம ராசியில் வந்து பத்து வருஷமாக இருக்க போகிறாரு, ஒரு வருஷம். அதுக்கப்புறம் மாற்றம் பெற போகிறாரு, நன்மைகள் நடக்க போகுது. இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் கேது இருக்கிறாரு, எட்டில் ராகு இருக்கிறாரு. ஒரே வருஷத்தில் எப்படியாவது கோட்டீஸ்வரன் ஆயிடணும். எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு இவங்க கண்ணு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். அதுக்கு கிரகங்கள் ஒத்துழைக்கணும். அதுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கணும். பொறுமையை இழந்த மனிதன் வெற்றி பெறுவது மிக கடினம். வெற்றி என்பது எளிதல்ல, தோல்வி என்பது முடிவல்ல. எந்த கிரகங்கள் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுத்ததோ அதே கிரகங்கள் நன்மையை செய்யும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ தான் அஷ்டம சனியிலிருந்து வெளியில் வரீங்க. குரு மாற்றம் இருக்குது, ராகு கேது மாற்றம் இருக்குது. கட்டாயமாக ஒரு மனிதன் பணக்காரன் ஆகிறதுக்கும் லட்சாதிபதி ஆகிறதுக்கும் கோட்டீஸ்வரன் ஆகிறதுக்கும் உழைப்பு தான் இருபது வருஷம் இருக்கணும். முன்னேற்றம் என்பது திடீர் தன லாபங்களை கொடுத்து காப்பாற்றுற, அது உங்களுடைய உழைப்பை பொறுத்து தான். உங்கள் உழைப்புக்கெல்லாம் குறை சொல்ல முடியாது. என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னாக்கா, சந்தேகத்தோடவே உழைக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் நீங்கள் தான். சரி, உங்களை பற்றி அதிகமாக புகழ்ந்து பேசவும் கூடாது, உங்களை பற்றி அதிகமாக மனசு கஷ்டமாக பேசக்கூடாது. சனி விலகியாச்சு, நன்மைகள் நடக்கும் மெல்ல மெல்ல. சரி, அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பயிற்சி பெற்று ராசிக்கு ஆறில் அமர்கிறார். எத்தனை வருஷ பகையாக இருந்தாலும் அந்த பகை எதுவாக இருந்தாலும், எந்த உறவாக இருந்தாலும், எந்த நட்பு சக்தியாக இருந்தாலும் அந்த பகையை வேருடன் அறுத்து தூக்கி எறியக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஆறாம் இடம் என்பது ஆறிலே சனி வந்தால் போருக்கு போனால் வெற்றின்னு சொல்லியிருக்காங்க. அதில் உள்ளே இருக்கக்கூடிய ரகசியத்தெல்லாம் மனசுக்குள்ள நிம்மதியாக இருக்குல்ல கேட்டோடனே. ஆறாம் இடத்துக்கு சனி வராரு, போருக்கு போனால் வெற்றினாக்கா நம்ம வந்து நாளைக்கே சண்டைக்கெல்லாம் போயிடலாம், அப்படி கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கு தொடர் தொல்லைகளையும் மன சஞ்சலங்களையும் ஒரு செயலை நம்ம செய்கிறோன்னு வச்சிங்களேன், அதுக்கு தடை போடுறது, உங்களை முன்னேற்றம் இல்லாமல் செய்கிறது, உங்களை மறைமுகமாக அழிக்க நினைப்பது. யாருங்க இருக்க போகிறாங்க அந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு எதிரியெல்லாம் நீங்கள் யாரையும் தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. துலாம் ராசினா என்ன? இரண்டு தராசுகள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, முன்னாடி நன்மைகள் நடந்து கொண்டு இருக்கும், பின்னாடியே தீமைக்கு உங்களுக்கு பள்ளம் வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒன்று. துலாம் ராசிக்காரங்க தூரமெல்லாம் பகையெல்லாம் தேடி போகாதீங்க. அதெல்லாம் எதுக்கு சும்மா அலைவீங்க நீங்கள்? உங்கள் பக்கத்திலே இருக்கிறாங்க பாருங்கள், அவங்கள இப்போ அழிப்பார் அவர்.
உங்கள் அருகிலேயே மறைமுகமாக இருந்து கொண்டு அழிப்பவர்கள் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பகை யார் தெரியுங்களா? முதலில் குரு பகவான். இரண்டாவது உங்கள் ராசி அதிபதியே உங்களுக்கு பகை. அதாவது நீங்கள் நன்மையை செய்துக்கிட்டு போய்கிட்டு இருப்பீங்க, அந்த நன்மையாகப்பட்டது உங்களுக்கு பகையாக மாறிக்கொண்டு இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ஐயோ பவனை உதவி செஞ்சோம்னாக்கா அவங்க, அதாவது தர்மத்தை செய்தால் கருமம் வந்து பற்றி கொள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் நன்மையை செய்வீங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி. இதே சுக்கிர பகவான் தான் ரிஷப ராசிக்கும் அதிபதி. நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், உங்கள் ராசியிலேருந்து கணக்கு போட்டு எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் தான் வருவார், ரிஷபம். ரிஷபத்திலிருந்து கணக்கு போட்டிங்களானாக்கா உங்களுக்கு துலாம் ராசி ஆறாம் பாவம். ஆறுக்கு எட்டாக வருவதனால் நீங்கள் செய்கின்ற செயலில் நல்ல நேரத்தில் நற்பெயரும், கெட்ட நேரத்தில் அந்த நன்றியை மறந்து உங்களுக்கு கெட்டதும் செய்வாங்க. சரிங்க, ஆறாம் இடத்தில் சனி பகவான் வரப்போகிறார். அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். இந்த நேரத்தில் குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வரார். ஆனால் பெருசாக பாதகம் சொல்லவே முடியாதுங்க. சனி பகவான் உங்களுக்கு ஆறில் வர்றது, கேது பதினொன்றில் இருக்கிறார். குரு பத்தாம் இடத்துக்கு வர்றதால திடீர் தனலாபங்கள் சற்று தள்ளி போகலாம், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் அதை ஈடு செய்தலாம். யோகத்தை தரக்கூடிய கிரகம் கேது பகவான் பதினொன்றில் இருக்கிறார். பெருசாக பயமெல்லாம் வேணாம், நன்மைகள் நடக்கும். இருந்தாலும் இப்போ ஒவ்வொரு கிரகமாக அதனுடைய கெடுப்பலன்களை எப்படியெல்லாம் செய்யன்றதை பொறுமையாக நிதானமாக பார்க்கணும். பாதக அதிபதியாக இருந்தால் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுப்பார், கவனமாக இருங்க. அதுக்கு அடுத்தது விருச்சகம். விருச்சக ராசிக்கு சனி பகவான் மாற்றம் பெறுவது, குரு பகவான் மாற்றம் பெறுவது யோகத்தை தரும், நன்மைகள் நடக்கும். அதிர்ஷ்டத்தின் பின்னாடி இதனால் வரைக்கும் அலைஞ்சிங்க, அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நற்பலன்கள் என்பது சற்று அதிகமாகவே இருக்கும் விருச்சக ராசிக்கு. அதுவும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்து குருவின் பார்வை சனி பகவான் மீதும் பதிவதினால் தர்ம கர்ம அதிபதி யோகம் கட்டாயமாக கிடைக்கும். தர்ம கதி கர்ம அதிபதினு கேட்டீங்களானாக்கா ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்தா தானே தர்ம கர்ம அதிபதி. இது ஜாதகத்தில் பார்க்க வேண்டிய தர்ம கர்ம அதிபதி யோகம். தர்மக்காரகனாக குரு பகவானும் கர்மக்காரகனாக சனி பகவானும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் செயல்பட்டு கொண்டு இருப்பார்கள் கிரகங்கள் பயிற்சி பெறும்போது. கர்மன்னா என்ன? சனி பகவான் நீங்கள் செய்கின்ற தவறுகளை, தவறு எப்படிங்க செய்வாங்க? பணத்துக்காக தான் செய்வாங்க.
பகைக்காக செய்வாங்க, நட்புக்காக செய்வாங்க. அந்த தவறை நீ செய்தது தவறு என்று உங்களுக்கு அனுபவங்களால், கஷ்டங்களால், துன்பங்களால் கொடுப்பது தான் சனி பகவான். தர்மக்காரகன்னா என்ன? நல்ல இடத்துக்கு வந்தாரா, வயிறு நிறைய சாப்பிட்டேன், நிம்மதியாக தூங்கினேன், எந்த பிரச்சனையும் இல்லை, வருமானம் நல்லபடியாக வருது, குடும்பத்தில் சந்தோஷம் நடக்குது, சந்தோஷம் கிடைக்குது, சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. இது குரு பகவான் தருவது. அவர் தர்மக்காரகன். அந்த தர்மக்காரகன் உங்களுக்கு கடகராசியில் அமர்ந்து அவருடைய ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானை பார்ப்பது யோகத்தை கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வள்ளல் என்ற பெயரையும் பெறலாம். யாருக்கும் எதை எதிர்பார்க்காம திடீர்னு கூப்பிட்டு அவங்க கிட்ட காசு பணத்தை கொடுத்து நீ நல்லா இருன்னு சொன்னாக்கா, கடவுளே கடவுளை நான் கோயில் கோயிலாக தேடிக்கிட்டு இருந்தேன், அவங்களாம் கண்ணை மூடிக்கினாங்க, நீ மட்டும்தான் ரெண்டு கண்ணை திறந்து எங்களை பார்த்து எங்களுக்கு உதவி செஞ்சுக்கிறேன்னு இப்போ சொல்லுவாங்க. நன்மைகள் நடக்கும். இதன் பதிவை தனியாக போகிறோம், கேட்டு பயன்பெற்றுக்குங்க. அடுத்தது மகரம். மகர ராசிக்கு நல்ல காலம் ஆரம்பித்து ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, முற்றிலும் ஏழரை சனியிலிருந்து முற்றிலும் விலகி நற்பலன்களை செய்கின்ற காலம். இந்த நேரத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவத்தில் வருபவர். குரு பகவான் தான் எங்கள் ராசியில் நீசமாச்சே, நல்லது செய்வாரா? அது உங்கள் ராசியில் தாங்க நீசம். உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வந்தால் இதனால் வரையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த, கனவாக நினைத்து கொண்டிருந்த, நடக்குமா நடக்காத நினைத்து கொண்டிருந்த நன்மைகள் நடக்கத்தான் போகிறது, கிடைக்க தான் போகுது. ஏழாம் இடத்தில் குரு பகவான், மூன்றாம் பாவத்தில் சனி பகவான். இது ஒரு அதிர்ஷ்ட காலம்தான். சரி, பெருசாக புகழ்ந்து பேசக்கூடாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, எட்டில் கேது இருக்கிறார், ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ஆனால் பெருசாக தான் புகழ்ந்து பேச முடியாது, ஆனால் புகழ்ந்து பேசலாம். இது ஒரு யோக காலம், இது ஒரு அதிர்ஷ்ட காலம். கடந்த ஆண்டுகளில் நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் மனவேதனைகளும் இழப்புகளும் பல வகையான உறவு சிக்கல்களும் இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சது இல்லையா? இதிலெல்லாம் உங்களுக்கு இனிமேல் நன்மையும் சந்தோஷமும் நடக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் கனவாக கண்டிருந்த சில பல விஷயங்கள் நினைவாக மாற்றி கொடுக்கின்ற காலகட்டம் தான் இது. ஜாதகத்தில் தசா நல்லா இருந்தால் நான் சொன்னது அப்படியே நடக்கும்.
இல்லையா, ஜாதகத்தில் தசா சரியில்லையா, அப்பவும் நல்லது நடக்கும். பெரிய நன்மைகளாக இல்லாமல் நன்மைகளாக நடக்கும். ஆகையால் மகர ராசிக்காரங்க பல வருஷமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நன்மைகள் நடக்கின்ற காலமும் கிடைக்கின்ற காலமும் அருகிலே இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பதிவை போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.